யுத்தம் நடந்த காலகட்டத்திலையும் சரி, யுத்தத்துக்கு பிறகு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கும் பிறகு சரி, தமிழர்களுக்கு நல்லா பரிச்சயமான ஒரு சொல் தான் துணை இராணுவ குழு என்றது. துணை இராணுவ குழுக்களால் தான் தமிழர்கள் இன்றைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. காட்டி கொடுப்புகள், துணை இராணுவ குழுக்களினுடைய படுகொலைகள், அந்த வரலாறை வந்து தமிழர்களால் மறக்க முடியாது. அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற துணை இராணுவ குழுக்கள் என்று சொல்லப்படுற அமைப்புகள் அதுக்கு பிறகு அரசியல் கட்சிகளாக தங்களை மாற்றிக்கொண்டு ஜனநாயக நீரோட்டத்தில் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம் என்ற மாதிரி காட்டிக்கொள்றதுக்கான முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, கருப்பு பக்கம் அந்த மாதிரியான நபர்களுக்கு இருக்கு. இது இந்த துணை இராணுவ குழு என்று சொல்லப்படுற அரசியல் கட்சிகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள். ஆனா முதல் தடவையா போலீஸுக்குள்ள இருக்கிற ரகசியமான ஒரு துணை இராணுவ குழு இன்றைக்கும் இப்பவும் அந்த துணை இராணுவ குழு இயங்கிக் கொண்டிருக்கு என்ற விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது சாதாரண ஒரு நபராலேயோ அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாலேயோ பாராளுமன்றத்திலேயோ முன்வைக்கப்பட்ட வழக்கமான குற்றச்சாட்டு விமர்சனம் கிடையாது. இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு கீழே ரகசியமான ஒரு துணை இராணுவ குழு போலீஸுக்குள்ள இயங்கி வந்தது, இப்பவும் இயங்குதுன்றது. இது பாரதூரமான ஒரு விஷயம். இதுக்கு பின்னால் இருக்கிற பல தகவல்களையும் பற்றி இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா பார்க்கலாமா. வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இந்த சேனல் சம்பந்தமாகவும் இதை பார்க்குற என்னை விரும்பி பார்க்குறவங்க சம்பந்தமாகவும் ஒரு சில விஷயங்களை வந்து சுருக்கமாக சொல்கிறேன். இந்த நாட்களில் ஏராளமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அதிகமான அன்பு பாராட்டுக்கள். உங்களுடைய அன்புக்கும் பாராட்டுக்கும் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு சொல்லியே தெரியல. நிறைய பேருக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன், எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. உங்களுடைய அன்புக்கு நன்றி. இன்னும் ஒரு பக்கம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அது ஆரோக்கியமான விமர்சனங்கள் மாதிரி இல்லை, தனிநபர் தாக்குதல் மாதிரி இருக்கு. எப்பவுமே விமர்சனம் வந்து வரவேற்கப்பட வேண்டியது. அது சரியான முறையில் உரிய முறையில் முன்வைக்கப்படுமா இருந்தால், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனமாக இருந்தால் மாற்றிக்கொள்ள வேண்டியதும் கட்டாயமானது. எல்லா கமெண்ட்ஸையும் நான் வாசிப்பேன். இது தனிநபர் தாக்குதல் மாதிரி இருக்கிறதால அதில் பெருசாக கருத்தில் கொள்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் வரவேற்கிறேன். அது எதிர்கருத்தாக இருக்க முடியும், ஆதரவான கருத்தாக இருக்க முடியும். நான் எதையும் டிலீட் பண்ணுறது கிடையாது, அப்படியே விட்டுருக்கிறேன். உங்களுடைய இந்த அன்பும் பாராட்டும் என்னை இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓட வைக்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியை இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது வந்து இன்னும் ஒரு அதிகமான பொறுப்புணர்வையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கு. உங்களுடைய நன்றி, உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் வந்து திரும்ப திரும்ப என்னுடைய நன்றியை வந்து நான் இந்த காணொலியில் பதிவு செய்யணும்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நாங்கள் பயணிப்போம், ஏராளமான விஷயங்களை பற்றி கதைப்போம். இந்த நாட்களில் அரசியல் சம்பந்தமாக தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். பழைய மாதிரி எல்லா விஷயங்களை பற்றியும் கதைக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். நேரம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயங்களையும் பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். 2023ஆம் ஆண்டுல வெலிகமல ஒரு சம்பவம் பதிவாகுது, ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். அந்த நேரத்திலையும் அதை பற்றி கதைச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகும் இது சம்பந்தமான விசாரணைகளில் வெளிவந்த தகவல்களை பற்றியும் இந்த யூடியூப் சேனல்ல வந்து கதைச்சிருக்கிறோம். கொழும்புல இருந்த சிசிடி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய போலீஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு வேன்ல, வெள்ள வேன்ல அனுப்பப்படுது. போதைப் பொருள் கடத்தலை முறியடிக்கிறதுக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு, அதை கைப்பற்றுறதுக்காகன்னு சொல்லி கொழும்புல இருந்து ஒரு விசேடமான குழு தேசபந்து தென்னக்கோனுடைய நேரடி கண்காணிப்பின் கீழே இலங்கையினுடைய போலீஸ் மாதிபராக இருந்த, இப்பவும் சட்ட ரீதியில் அவர் தான் போலீஸ் மாதிபர், தேசபந்து தென்னக்கோனால இந்த குழு வந்து வெலிகம பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல் அமைஞ்சிருக்கிற பகுதிக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அங்க போனதும் போதைப்பொருள் சம்பந்தமான கடத்தல், அந்த ஹோட்டல்ல இருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அதை சுற்றி இருக்கிற பிரதேசத்திலிருந்து இந்த கொழும்புல இருந்து போன சிசிடி அதிகாரிகள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. பதிலுக்கு இந்த அதிகாரிகளும் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள் என்று சொல்லி அதுக்கு பிறகு போலீஸ் ஊடக பேச்சாளராலையும் இது சமாளிக்கப்பட்டிருந்தது. ஆனா அங்க நடந்தது வேறொரு சம்பவம். ஒரு குற்றத்துக்காக தேசபந்து தென்னக்கோனுடைய தனிப்பட்ட தேவைக்காக இந்த குழுவை அவர் பயன்படுத்தி இருந்தார். அந்த ஹோட்டல் மேல தாக்குதல் நடத்துறது அதனுடைய நோக்கமா இருந்தது. வெலிகம போலீஸ் அதிகாரிகள் அங்க போன நேரத்துல பாக்குறாங்க, வெள்ளை வேன்ல இருக்கிற நபர்கள் ஹோட்டலை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப போலீஸ் அதிகாரிகள், வெலிகம போலீஸ் அதிகாரிகள் அந்த வெள்ளை வேன் மேல, கொழும்பு சிசிடி அதிகாரிகள் பயணம் செய்த வேன் மேல துப்பாக்கிச்சூடு நடத்துறாங்க. கொழும்புல இருந்து போன அதிகாரிகள்ல 2 பேர் காயமடைகிறாங்க. 2 பேரையும் ஏற்றி கொண்டு அந்த வேன் வெளியில வாரதுக்கு முயற்சி எடுக்குது. அதுக்கு பிறகு ஒரு நபர் அதிகமான இரத்தப்போக்கு காரணமா ஒரு போலீஸ் அதிகாரி உயிரிழக்கிறார். இன்னும் ஒரு நபர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார், பிறகு காப்பாற்றப்பட்டிருந்தார். தேசபந்து தென்னக்கோன் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு அந்த வேனை கொழும்புக்கு அனுப்ப சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தார் என்றதும் பிறகு பிறகு விசாரணைகள்ல தெரிய வந்திருந்தது. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தேசபந்து தென்னக்கோன் உட்பட கொழும்பு சிசிடியினுடைய இன்னும் 7 அதிகாரிகள் உட்பட மொத்தம் 8 பேர் கைது செய்யப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 14, 15, 2 கிழமைக்கு மேல் ஆகியிருக்கு. தேசபந்து தென்னக்கோன் எங்க இருக்கிறார் என்றது தெரியாது. அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான ஒரு நபர், ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமானவர், ராஜபக்ச குடும்பத்துக்கு நெருக்கமானவர் என்றதும் அடிக்கோடிட்டு காட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். தேசபந்து தென்னக்கோன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தான் கைது செய்யப்படணும்னு சொல்லி மாத்திர நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீடு பதிவு செய்கிறார். அந்த மேன்முறையீடு வந்து நேற்று நடக்குது. மாத்திர நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு கைது செய்யப்படணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லி தேசபந்து சார்பா முன்னிலையான ரொமேஷ் டி சில்வா சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். அரசியலமைப்பினுடைய 136(1) ஆ பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிற தகவலின்படி போலீசினுடைய நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற ஆவணத்தை அறிக்கையை ஒரு சட்டபூர்வமான ஆவணமா கருத முடியாது. இதனால மாத்திர நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு ரத்து செய்யப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பதிலுக்கு அரச தரப்பு சட்டத்தரணி கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, அவர் ஒரு இப்பவும் சட்ட ரீதியில போலீஸ் மாதிபர் தான், ஏன் நீதிமன்றத்துக்கு மதிப்பு கொடுத்து நீதிமன்றத்துல முன்னிலையாக முடியாது, அதுக்கு பிறகு மற்ற நடவடிக்கைகள் சம்பந்தமா பேச முடியும் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. நீதிபதியும், இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதியும் கூட சொல்லியிருந்தார், ஏன் வந்து அவரால் வழக்குல வந்து நீதிமன்றத்துல முன்னிலையாக முடியாது, நீதிமன்றத்துல முன்னிலையாகும் போது நீதவான் அதுக்கான பொருத்தமான ஒரு உத்தரவை பிறப்பிப்பார் என்றதும் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்றார், இல்ல அந்த நீதிமன்றத்துல முன்னிலையாக முடியாது, வேணும்னு சொன்னா வேற நீதிபதித்தை நாங்க போறோம் என்ற மாதிரி. இப்ப இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி கேட்கிறார், எல்லாருமே நீதிபதிகள் தானே, ஏன் வேற நீதிபதி என்றதும் நீதிமன்றத்துக்குள்ள இருந்த எல்லாருமே சிரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீதிவான் கொஞ்சம் கோபம் அடைஞ்ச மாதிரி கேட்கிறார், இந்த சத்திய கடதாசி, ஒரு சத்திய கடதாசி மூலமா தான் இந்த வழக்கு வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசியபந்து தென்னக்கோன் அதுல கையொப்பமிட்டிருந்தார். 14 நாட்களா இலங்கை போலீசால கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கிற எந்த ஒரு உளவு தகவலும் இதுவரைக்கும் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லப்படுற நபர்கிட்ட வந்து எப்படி சட்டத்தரணிகள் போய் இந்த சத்திய கடதாசியில கையொப்பம் பெற்றுக் கொண்டிருந்தீங்க? இது கொழும்புல இருந்து பெறப்பட்டதா, இல்லாட்டி வேற கொழும்புக்கு வெளியில ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் மறைஞ்சிருக்கிறாரா, அந்த இடத்துக்கு போய் சட்டத்தரணிகள் அவர்கிட்ட சத்திய கடதாசியில வந்து கையொப்பம் வாங்கியிருக்கிறீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்டதும் தென்னக்கோன் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி வந்து அதுக்கு எதுவுமே சொல்லாம அதை சமாளிக்கிறதுக்கு மழுப்புறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. இந்த வழக்குல அரசு தரப்பு சட்டத்தரணி திலீப பீரிஸ் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. என்னன்னு சொன்னா, இப்பவும் தேசபந்து தென்னக்கோன் தான் போலீஸ் மா அதிபர். இப்படி சட்டத்துக்கு புறம்பா நீதிமன்றத்தை மதிக்காம செயற்படுற ஒரு நபர் சாதாரண அடிமட்ட கான்ஸ்டபிள் என்ற பதவியை கூட வகிக்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு நபர். அவரை தேடி நாங்க போலீஸ் குழு அனுப்பியிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. அந்த போலீஸ் குழு அங்க போய் அவரோட வீட்டுக்கு பார்த்த நேரத்துல வீட்டுல யாருமே இல்லை, குடும்பமே தலைமறைவாகி இருக்கு. பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட STF அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதுக்கு பிறகு அந்த W15 சொல்லப்படுற ஹோட்டல் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமாகவும் அரச தரப்பு சட்டத்தரணி தன்னுடைய விளக்கத்தை முன் வச்சிருந்தார். இதுக்கு முதல்ல நாங்களாம் சாதாரணமா கதைச்ச விஷயம் நீதிமன்றத்திலையும் பேசப்பட்டிருக்கு. போதைப்பொருள் கடத்தல்னு சொல்லி தான் தேசபந்து தென்னக்கோன் இந்த குழுவை வந்து அங்க அனுப்பியிருந்தார். கைது செய்யறதுக்காக போறோம்னு சொல்லி அனுப்பப்பட்டிருந்தது. பதிலுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதா சொல்லப்பட்டு இந்த குழு அங்கிருந்து வெளியேறி இருந்தது. குறைஞ்சபட்சம் கைது செய்யறதுக்குன்னு சொல்லி போன கொழும்பு சிசிடியினுடைய அதிகாரிகளோட கைகளில் வந்து கைவிலங்கு கூட கிடையாது. இதை தவிர இந்த விசாரணைக்கு போதைப்பொருள் கடத்தல முறியடிக்கிறதுக்குன்னு சொல்லி அனுப்பப்பட்ட அந்த குழுவை சேர்ந்தவர்கள் போனை எல்லாமே மொபைல் போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கிறாங்க. விசாரணைகளுக்குன்னு சொல்லி போற ஒரு குழு இந்த மாதிரி போனை சுவிட்ச் ஆஃப் பண்றது கிடையாது. போலீஸ் அதிகாரிகள், வெலிகம போலீஸ் அதிகாரிகள் கண்டு யாரோன்னு சொல்லி நினைச்சு துப்பாக்கிச்சூடு நடத்தினதும் இரத்தம் வடிய வடிய மற்ற ரெண்டு போலீஸ் அதிகாரிகளையும் ஏற்றிக்கொண்டு இந்த குழு ஏன் அங்கிருந்து தப்பி ஓடுனது என்ற கேள்வியை வந்து அரசு தரப்பு சட்டத்தரணி திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் முன் வச்சிருந்தாரு. W15 சொல்லப்படுற ஹோட்டல் சம்பந்தமா அந்த ஹோட்டலினுடைய உரிமையாளர் இதுக்கு முதல்ல தங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லி நிராகரிச்சிருந்தாரு. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணையில சொல்லப்பட்டிருந்தது W15 ஹோட்டலினுடைய உரிமையாளர் முகமது நிசாம் ஜமால்தீன் சொல்லப்படுறவர் கொழும்பு முன்னாள் மேயர் முசம்மிலுடைய மகன். அவர் வந்து முசம்மிலினுடைய மகன் ஜமால்தீனுக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையில தனிப்பட்ட தகராறு ஒன்று இருக்கு. காணி மோசடி சம்பந்தமாகவும் இல்லாட்டி காணி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா ஒரு முருகல் நிலை ஏற்கனவே இருந்திருக்கு. இதை தவிர ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் வந்து மாதத்துக்கு 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு சம்பளமாவோ கொடுப்பனவாவோ செலுத்தி இருக்கு. இதை பற்றி இந்த நபர் ஜமால்தீன் என்று சொல்லப்படுறவர் ஏதோ ஒரு இடத்துல பகிரங்கமாக கதைச்சிருக்கிறார். இந்த மாதிரியான ரெண்டு பிரச்சனைகளையும் அடிப்படையாக கொண்டு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு தனிப்பட்ட தகராறு இருந்தது. இதை பழிதீர்க்கிறதுக்காகத்தான் தேசபந்து தென்னக்கோன் தனக்கு கீழே இருந்த போலீஸ் அதிகாரிகளை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணை இராணுவ குழுவை பயன்படுத்தி கொண்டு இந்த போலீஸ் அதிகாரிகளை வந்து துணை இராணுவ குழுன்னு சொல்லி அரசு தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சுட்டி காட்டியிருந்தார். மாத்தர நீதிமன்றத்திலையும் இதே மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம் நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டது என்ற கருத்தை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த துணை இராணுவ குழுவை தேசபந்து தென்னக்கோன் அனுப்புனதுக்கான காரணம் தனிப்பட்ட ரீதியான பழிவாங்கலுக்கு என்று சொல்லியும் நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோனை பொறுத்த வரைக்கும் ராஜபக்சக்களுக்கு நெருக்கமான ஒரு நபர். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. தகவல் கிடைச்சிருந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அவருக்கு கீழே இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் மேல் மாகாணத்தினுடைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் என்ற பதவியை வகிச்சிருந்தார். அப்ப மேல் மாகாணத்துக்கு கீழே இருக்கிற பொதுமக்களினுடைய பாதுகாப்பு அவருக்கு தான் பொறுப்பா இருக்கும். அப்படி ஒரு தகவல் கிடைச்சிருந்தும் இந்த தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதுக்கு தேசபந்து தென்னக்கோன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணையில தெரிய வந்திருந்தது. ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படணும் சொல்லியும் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ராஜபக்சகளினுடைய காலகட்டத்தில் வந்து இந்த பதவியை வகிச்ச நேரத்துல அரகலை என்று சொல்லப்பட்ட போராட்டத்தை கலைக்கிற நேரத்திலையும் தேசபந்து தென்னக்கோன் அந்த இடத்துல பிரசன்னமாகி இருந்தார். இதே இராணுவ குழு அவர் சில நேரத்துல துணை இராணுவ குழுவை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரா என்ற சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துற மாதிரியான ஒரு வழக்கு விசாரணையை அதை பார்க்க முடியும். ராஜபக்சர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர் அந்த போராட்டத்தை கலைக்கிறதுல வன்முறை பிரயோகிக்கப்பட்டதுல அவருக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதுக்கு பிறகு அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருந்தது. சீனியர் டிஐஜி என்ற பதவி உயர்வு கொடுக்கப்படுது. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு போலீஸ் மாதிபர், பதில் போலீஸ் மாதிபர் என்ற நிலையிலிருந்து போலீஸ் மாதிபர் வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவாலையும் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது என்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இந்த வழக்கு விசாரணையில் சொல்லப்பட்டிருக்கிற துணை இராணுவ குழு சம்பந்தமான குற்றச்சாட்டு பாரதூரமானது. அந்த துணை இராணுவ குழு இப்பவும் இயங்கிக் கொண்டிருக்கு என்றதுதான் இதுல இருக்கிற பொதுமக்களோட பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு விஷயம். இந்த விசாரணைகள் அடுத்தடுத்து என்ன தகவல்கள் தெரிய வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.